குருவாழ்க, குருவே துணை. இப்பதனை பார்த்து கொண்டிருக்கும் ரிஷப ராசி சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் உங்கள் கண்ணமங்கலம் சேட்டு ஜோதிடரின் பணிவான வணக்கம். நாம் இப்பதில் காண இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எவ்வாறு இருக்கப் போகிறது, சாதனையா சோதனையா, வாழ்க்கையில் வெற்றி பெறுமா என்பதை வாருங்கள் பார்ப்போம். இந்த ஆண்டு நீங்கள் சாதனை தான், சோதனைலாம் கிடையாது. சாதனை சாதனை சாதனை, வெற்றி பெறப் போகிறீர்கள். அதற்கு இந்த பதிவில் கடைசியில் உங்களுக்கு வாழ்க்கையின் வெற்றி தரும் ஒரு ரகசிய மந்திரத்தை சொல்லப் போகிறேன். அது யாருக்கெல்லாம் கிடைக்கும் என்றால், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து date of birth, time, date, birth பிளேஸ்லாம் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பும்போது உங்களுடைய ஜாதகப்படி அதை யாருக்கு என்ன செய்ய வேண்டும், மந்திரம் சொல்ல வேண்டும் சொல்லுகிறேன். அதனை பெற்று அனைத்திலும் சாதனை படைப்பீர்கள். ஓகேவா? ஓகே. இப்போ இப்போது இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு ரிஷப ராசிக்கு எவ்வாறு இருக்க போகிறது? உங்கள் ராசிக்கு மூன்றில் குரு பகவான் உச்சமற்று நல்ல நிலையில் இருக்கிறதுனால் நீங்கள் உடனே ஒரு அதிர்ஷ்டசாலி தான், பாக்கியசாலி தான். எப்படி எல்லாத்திற்கும் ஒரு ஒரு லக் என்பது உண்டு என்றால் அது உங்களுக்கு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நான்கு கிரக பயிற்சி இருந்தது. குரு, ராகு, கேது, சனி நான்கு பேருமே சொந்த வீட்டை மாற்றி அமைத்து கொண்டனர். இதனால் பார்த்தோம்னாக்கா அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் ஓஹோ ஆஹான்லாம் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் ஒன்றுமே நடக்கலையேன்னு தான் இப்போ வேதனைப்பட்டிருக்கிறீங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படி இல்லை. உங்களுக்கு உங்களை ஒரு வெற்றியாளராக, சாதனையாளராக, சமுதாயத்தில் பெரிய அந்தஸ்தில் உங்களை உயர்த்தப் போகிறது. அப்படி பெரிய அளவில் உங்களை உயர்த்தப் போகிறது. ஆகவே நீங்கள் இந்த ஆண்டில் உற்சாகமாக தெம்பாக இந்த ஆண்டை நீங்கள் வரவேற்கலாம். சந்திரன் ஆதிக்கம் பெற்று இருப்போம். அதிகப்படியாக உங்களுக்கு வாழ்க்கையில் உணவுக்கு பஞ்சம் இல்லாமல் உங்கள் தொழிலுக்கும் விருத்தி அடைத்து நல்லபடியாக கொண்டு செல்வார். இருபத்தைந்து எந்தெந்த காரியங்கள் தடையாக நின்று செய்யாமல் தடங்கள் நின்றுச்சு, ஏதாவது வேலை எடுத்துருப்பீங்க, அது அப்படியே நின்று போய் கிடக்கும். ஒரு வீடு கட்டி முடிக்கால் நின்று போயிருக்கும். ஒரு தொழில் தொடங்கி மேற்கொண்டு டெவலப் பண்ணாமல் விட்டு போயிருப்பீங்க. ஒரு இடம் வாங்கலாம்னு அட்வான்ஸ் போட்டு விட்டுருப்பீங்க, அது அப்படி நின்று போயிருக்கும். இப்படி என்னென்ன முயற்சி எடுத்து எல்லாமும் தடைகளாக உங்களுக்கு அமைந்ததோ அத்தனை தடைகளும் தகர்த்தெறிந்து தகர்த்தெறிந்து யார்? குரு பகவான் உங்களுக்கு அனைத்திலும் வெற்றி தரப்போகிறார். வெற்றி மீது வெற்றி வந்து உன்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் குருவை சேரும். குரு பகவான் உங்களுக்கு அள்ளி வழங்கப் போகிறார். தட்சிணாமூர்த்தி பணத்தையும் வெற்றியையும் வெற்றியை கொடுத்து அதனால் வரும் லாபத்தையும் பணத்தையும் உங்களுக்கு அள்ளி தரப்போகிறார். வைக்க இடம் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு கொட்டி கொடுக்க போகிறார். பத்திரமாக பாதுகாத்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கு நான்கில் கேது பகவான் இருப்பது சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்திலும் வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட இவ்வளோ நாளாக இருந்த அந்த குடைச்சல்கள், சங்கடங்கள், ஏன்டா இந்த வண்டி வாங்கணும், ஏன்டா இந்த இடத்த வாங்கணும், எல்லாம் பிரச்சனை பிரச்சனையிலே போயிட்டுருக்கு அப்படின்னு போன வருடம் நீங்கள் வருத்தப்பட்டிருப்பீங்க, கஷ்டப்பட்டிருப்பீங்க, ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் வந்து ஒரு முடிவுக்கு இந்த ஆண்டு வரப்போகிறது. சிறப்பாகவே இருக்க போகிறது. உங்களுடைய எதிர்கால கனவுகள், திட்டங்கள் எல்லாமே பிளான் பண்ணி அச்சீவ்மெண்ட்டை கோல் போட்டு சாதனை படைக்க போகிறீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய திறமையை நீங்கள் வெளிப்படுத்துறதுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வருகிறது. அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் ராகு பகவான் அமர்ந்திருப்பது தொழில் வளர்ச்சியை விரிவுபடுத்துவார். வெளிநாடு ஏற்றுமதி, வெளிநாடு இருந்து வர வேண்டிய ஆதாயத்தை பயன்படுத்தி கொடுப்பார். பத்தாம் இடத்தில் ராகு பகவான் இருப்பது ஏகப்பட்ட ஆசைகளை கற்பனைகளையும் கொடுப்பார். தொழில் அப்படி பண்ணிடலாம், இப்படி பண்ணலாம், விரிவுபடுத்தலாம், பல கோடி போட்டு டெவலப் பண்ணலான்னு. அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. அகலமாக காலை வைத்து பாதகத்தில் விழுந்துடாதீங்க, சரிங்களா? இல்லை யாராவது வா இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம் இவ்வளோ அமௌண்ட் போடலான்னு ஏமாற்றுவாங்க. அதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஒரு லட்சம் போட்டால் ரெண்டு லட்சம் தரணுவாங்க, ஒரு கோடி போட்டால் நூறு கோடி தரணுவாங்க. இப்படிலாம் கூட அவங்கள ஏமாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் வந்து பண முதலீட்டிலும் இந்த மாதிரி ஆசை காட்டுற கும்பல் இடத்துல ஏமாந்துறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அது கவனமாக இருங்க இந்த ஆண்டில். அது மட்டும் இல்லை, இந்த சீட்டு கட்டுறது, யாராவது கடை பணம் கொடுக்கறது, இல்லை ஜாமீன் கையெழுத்து போடுறது, எவ்வளோ சொந்தக்காரன் இருந்தாலும் சரி நண்பராக இருந்தாலும் சரி, இந்தமாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் ரொம்ப ஜாகிரதையாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கையாள வேண்டும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஓடி ஓடி உழைச்சி கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது எவனோ ஒருத்தன் உங்களுக்கு ஏமாற்றி கொத்திக்கின்னு போயிடுவான். அப்புறம் கை கட்டி வாய் பொத்தின்னு ஏமாந்து தான் மிச்சமாகும். அதனால் வந்து ஏமாத்துகிற உலகம் இது. கொஞ்சம் அனைத்திலும் கவனமாக இருப்பது நல்லது. சரிங்களா? இந்த ஆண்டில் அதாவது பெண்களால் ஒரு ஆதாயம், வருமானம், லாபம் இருக்கிறது. வயதானவர்கள் மூலியமும் ஒரு ஆதாயம், சப்போர்ட், துணை இருக்கிறது. இதெல்லாம் நீங்கள் கவனமாக கையாளும் போது உங்களுக்கு எல்லாம் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக விவசாயிகளுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்லாவே இருக்குது. பால் வளம் நல்லா இருக்குது. மாட்டுப்பண்ணை, பால் டைரி இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் தைரியமாக இறங்கலாம். உங்களுக்கு நல்ல ஆதாயத்தை தேடித்தரும். அது மட்டும் இல்லை, இந்த ஷேர் மார்க்கெட்டிங் இந்த மாதிரி விஷயத்தில் கூட ஒரு அளவுக்கு ஆதாயமாக உங்களுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் மனதுக்குள் ஓடிக்கொண்டு இருக்கும், இதை செய்யலாமா செய்ய வேண்டாமா என்று ஒரு ரகசியத்தை பொத்தி பொத்தி காப்பாற்றி வருவீர்கள். அந்த ரகசியம் மூலியமாக உங்களுக்கு ஒரு ஆதாயம், நன்மைகள் உங்களை தேடி வரும். நல்லதே நடக்கும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். எங்கும் எதிலும் எங்கு சென்றாலும் வெற்றி அந்த அந்த தாரக மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி சொல்லிக்கொண்டே இருங்கள். உங்கள் வாழ்க்கையில் அனைத்திலும் ஜெயிச்சு வெற்றி காண போகிறீர்கள். பொதுவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து உங்கள் ராசிக்கு புத்திர பாக்கியம், எல்லாருக்கும் புத்திர பாக்கியம், திருமணம் ஆவார்கள் திருமணம் ஆகும். டைவர்ஸ் ஆணு கூட பிரிஞ்சு ஒன்று சேர வாழ வாய்ப்பு இருக்கிறது. எங்கும் உங்களுக்கு போகும் இடத்துல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். நாலு பேர் கும்பலாக சேரும்போது அந்த இடத்துல உங்களை தான் தலைவனாக வச்சு ஒரு மதிப்பு மரியாதை கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பு இருக்கிறது. ரிஷபராசி உங்களுக்கு பொதுவாக ஒரு நல்ல இரக்க குணம், நல்லா சிரிச்ச முகத்தோடு இருக்கும், எப்பொழுதும் இருக்கும். உங்களுக்கு உங்களுடைய பேச்சு திறமையாலே அந்நேரம் அனைவரும் கவர்ந்து ஒரு ஈர்ப்பு உங்களுடைய எப்பவுமே இருக்கும். உங்களுடைய நல்ல எண்ணத்திற்கும் நல்ல மனசுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிறப்பாக இருக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.